Hello guys, வணக்கம் and welcome back to our channel Tamil Trekker. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா மும்பையில், இந்தியாவில் இருக்கோங்க. ஆக்சுவலாக வந்து கடைசியாக வந்து நீங்கள் உஸ்பெகிஸ்தான் சீரிஸ் பார்த்துருப்பீங்க. 2 வீடியோ வந்து உஸ்பெகிஸ்தானில் வந்திருக்கோம். பட் ஆனால் இன்றைக்கி நம்ம புதிய நாட்டுக்கு வந்து போக போகிறோம். என்னுடைய 30வது நாடுக்கு போக போகிறோம். ஆமாங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வரைக்கும் 29 நாடுகளுக்கு நான் பயணம் பண்ணியிருக்கேன். இப்போ நான் 30வது கண்ட்ரி வந்து ட்ராவல் பண்ணுறேங்க. ஆமாங்க, மொரிஷியஸ் வந்து நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிறோம். ஆமாம், மொரிஷியஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப்ரிக்கா கண்டத்துலேருந்து ஒரு 2000 கிலோமீட்டர் தள்ளி ஒரு தீவாக இருக்கிறது தான் வந்து மொரிஷியஸ் அப்படின்ற ஒரு நாடு. அந்த நாட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். 30வது நாடு, 30 நாடு போயிட்டாங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இவ்வளோ நாடுகளுக்கு வந்து நல்லா பயணம் பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் வந்து 30 நாடுகள்ன்ற பெரிய மேட்ரே கிடையாது. நீங்களும் வந்து ட்ராவல் பண்ணலாம். ஒரு நாள் நீங்களும் வந்து நிறைய இடங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் 13, நைட்டு கரெக்டாக 1 மணி ஆகுது. நான் இப்போ தான் கசாக்லேருந்து டெல்லி வந்து, டெல்லியிலேருந்து மும்பை வந்து இப்போ செக்இன் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம போக போகிறது ஏர் மொரிஷியஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொரிஷியஸ் நாட்டோட ஒரு ஃப்ளைட்டில் போக போகிறோம். அவங்க ஏர்லைன் நான் போனதே கிடையாது, ஃபஸ்ட் டைம் போகிறேன். அவங்க ஏர்லைன் எப்படி இருக்கு பார்க்கலாம். இந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே இருக்க போகுதுன்னா மொரிஷியஸ் இருக்க போகுது, மடகாஸ்கர் அப்படின்ற ஒரு நாடு இருக்க போகுது, அதுக்கப்புறம் ரீயூனியன் அப்படின்ற ஒரு நாடு இருக்க போகுது. தமிழர்கள் நிறைய பேர் வந்து அந்த காலத்தில் வந்து போனாங்க, அவங்களையும் பார்க்க போகிறோம். தென் அதுக்கப்புறம் சீஷெல் அப்படின்ற ஒரு நாட்டுக்கு போக போகிறோம். இந்த 4 நாட்கள் வந்து இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் எங்கே போக போகிறேன் அப்படின்னு தெரில. இப்போ நான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பெஸ்ட்டு குட் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மும்பை ஏர்போர்ட் தான். மும்பை ஏர்போர்ட்லாம் இப்போ நின்றுட்டுருக்கோம். நமக்கு மொரிஷியஸ் நாட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வீசா எதுவுமே தேவையில்லை. வீசா ஆன் அரைவல், வீசா எல்லாமே நம்ம வந்து உள்ளே போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ரிட்டன் டிக்கெட் மட்டும் கையில் வச்சிருந்தா போதும். நான் டிக்கெட் மட்டும் புக் பண்ணிவிட்டு நான் இப்போ கிளம்பிட்டேன். ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட் ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மொரிஷியஸ் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, எந்த பிளானுமே இல்லை. நான் போட ரேண்டமாக போகிறேன். 7 நாட்கள் மொரிஷியஸில் இருக்க போகிறோம். எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இனிமேல் நம்ம பிளான் பண்ணிக்க இந்த 4 கண்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஞ்சு மொழி அதிகமாக பயன்படுத்துவாங்களாம். ஃப்ரெஞ்சில் ஒரு வார்த்தை தான் தெரியும், போஞ்சூர் அப்படிம்பாங்க, ஹலோன்றது அது மட்டும் தெரியும். வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. எப்படி நான் வந்து மேனேஜ் பண்ண போகிறேன்னு தெரியல அந்த நாட்டில். Hi brother. So எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன்னு தெரியல. பார்ப்போம். ஃப்ரெஞ்சு மொழி வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. போய் எப்படி நான் 2 மாதம் அந்த பக்கம் சுற்ற போகிறேன். 2 மாதத்தில் அட்லீஸ்ட் ரஷ்யன் கற்றுக்கிட்ட மாதிரி ஃப்ரெஞ்சு மொழி கற்றுக்கலாம். சூப்பராக இருக்குங்க மும்பை ஏர்போர்ட். எனக்கு பிடிச்ச ஏர்போர்ட் மும்பை ஏர்போர்ட்டு. ஆக்சுவலாக நேற்று காலையில் 7 மணிக்கு ஏறினாங்க கசாகிஸ்தானில் ஃப்ளைட்டு. இன்னும் போயிட்டுருக்கேன், குளிக்க கூட இல்லை. ஃப்ளைட் ஏறி ஏறி ஓடிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு காலைல இறங்கினதுக்கப்புறம் தான் குளிக்கணும். இங்கே பாருங்கள், மொத்தம் 78 கேட் இருக்குங்க அந்த ஏர்போர்ட்டில். பெரிய ஏர்போர்ட்டுங்க அது. நிறைய விஷயங்கள் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் சில விஷயங்களை மெயின்டைன் பண்ணாமல் அப்படி வச்சுருக்காங்க. நம்மளுடைய கேட்டு வந்து 73 கடைசியில் இருக்குது.
ஸோ நம்ம போகிறது இந்த ஃப்ளைட் தான். ஏர்பஸில் A330 220 twin jet engine உள்ளது. இந்த இன்ஜினில் 2 இன்ஜின் இருக்குமாமா, நமக்கு தெரியல அவ்வளோ டீட்டெயிலாக. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 9 சீட் இருக்கும் ஒரு லைனில். மற்ற ஃப்ளைட்லாம் 6 சீட் தான் இருக்கும். இல்லை 9லேருந்து 10 சீட் இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல பெரிய ஃப்ளைட்டு தான். போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ளைட்டில். பட் ஆனால் செம்ம கூட்டமாக இருக்குது. பெரிய ஃப்ளைட்டு கூட்டம் இருக்காதுன்னு நினச்சேன். பட் ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா மும்பைலேருந்து போகிறாங்க. ஏன்னா மும்பையில் டேரக்ட் ஃப்ளைட் இது ஒன்று தான் இருக்குது. ஏர் மொரிஷியஸு 6.25 மணி நேரம் ஆகுமாங்க போய் சேர்கிறதுக்கு. நைட்டு தூங்கிடலாம், பிரச்சனை இல்லை. நைட்டு ஃப்ளைட்னால பிரச்சனை இல்லை. காலைல 7 மணிக்கு போய் மொரிஷியஸ் டைமில் இறங்குவோம். தமிழ் மக்கள் நிறைய பேர் அங்கே இருக்காங்களாம். தமிழ் மொழியில் வந்து அவங்க படம்லாம் இருக்குமாம்மா, போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வித்தியாசமான அனுபவம் இருக்க போகுது இந்த நாடு. Good morning, thank you.
This way turn right, please.
இங்கே பாருங்கள், சொன்னால எத்தனை சீட் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒரு 4, அந்த பக்கம் 2, 6, 8 சீட் இருக்குது. நமக்கு வந்து 7D. ஓ, முன்னாடியே தான் இருக்குது. 7D இங்கே தான் இருக்குது. 7D இதுதான் நம்ம சீட்டு. இந்த ஏர்பஸ் A330-200 பார்த்தீங்கன்னா 2 ரோல்ஸ் ராய்ஸோட இன்ஜின் இருக்குங்க. மொத்தமாக 870 கிலோமீட்டர் வேகத்தில் க்ரூஸ் பண்ணி போவோமாங்க. மொத்தம் அந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா 332 சீட் இருக்குது. நம்ம இன்றைக்கி இதில் தான் பயணம் பண்ண போகிறோம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல, எப்படி அனுபவம் இருக்குன்னு பார்க்கலாம். உட்காந்துச்சுங்க. உட்காந்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல் இருக்குது. இங்கே ஒரு டிவி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நார்மல் செட்டிங்ஸ் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் விண்டோ புக் பண்ணுறதுக்கு போல் இங்கே புக் பண்ணியிருக்கேன். பட் காலைல 7 மணிக்கு தான் இறங்குவோம். 6:45 தான் அங்கே விடியும் போல்.
For flying you to Mauritius. He'll be back with a more accurate arrival time once we begin our descent. And now I'm sure all of you are well settled in your seats. So sit back, relax, and enjoy the in-flight service.
Illumination is to be fastened like this and unfastened like this.
Bye.
Welcome to Mauritius. நம்மளுடைய 30வது கண்ட்ரிக்கு வந்துட்டோங்க. இறங்கியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா இப்போ 7:30 மணி ஆகுது. நம்ம நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வந்து 1.5 மணி நேரம் கேப்பு. இங்கே மணி 7:30னா நம்ம ஊரில் 9 மணி ஆகுது காலையில். அந்த பக்கம்லாம் மழை பெஞ்சிட்ருக்கு. ஆக்சுவலாக இது வந்து குளிர்காலமாக, நம்ம ஊரில் வெயில் பிச்சு எடுக்குதுல்ல, இங்கே வந்து குளிர்காலமாக செம்மையாக இருக்க போகுது எனக்கு. அப்சா பேங்க்கில் இருக்குங்க. ஆஃப்ரிக்காவில் உள்ள பேங்க்கெல்லாம் ஆஃப்ரிக்கா உள்ள தானே வருது இங்கே விசேஷம். பிவின்யூ. ஓ, நம்ம பேர் இருக்கா? நம்ம பேர் இல்லை. இங்கே பாருங்கள், welcome English, Chinese நினைக்கிறேன். கீழே French, ஹிந்தி. ஓ, ஹிந்திலாம் போட்டிருக்குங்க. சூப்பர்ல. நேராக போய்ட்டு இமிக்ரேஷனை முடிச்சுட்டு அப்படியே வெளில போக வேண்டியதான். வெளில நம்ம டாக்ஸி நிற்கிது, வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டாக்ஸியில் ஏறிட்டு போக வேண்டியதான். ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம தூக்கம். தூங்கிட்டே தூங்கி தூங்கி எழுந்துச்சி நல்லா சாப்பாடு கொண்டு வரப்போ சாப்பாடு சாப்பிட்டுட்டு திரும்பி தூங்கிட்டு இருந்தேன். இந்த மொரிஷியஸில் பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது, மலைப்பகுதி இருக்குது, காடு இருக்குது, கடல் இருக்குது, எல்லாமே இருக்குது. வேறு லெவலில் என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த ஏர்லைன் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுங்க. நல்ல ஒரு கஸ்டமர் சர்வீஸு சூப்பராக வந்து பண்ணாங்க. வரும்போதே வந்து welcome பண்ணது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் எனக்கு தெரில. சைனீஸ் எப்படி போட்டிருக்காங்க? சைனாக்காரங்க இருக்கானுங்களோ இங்கே தெரில. நம்ம நாட்டு மொழி வந்து இந்த ஊரில் இருக்கிறது எவ்வளோ பெருமை தெரியுமா? இமிக்ரேஷன் வந்தாச்சுங்க. ஏதோ ஃபார்ம் ஃபில் பண்ணுமா? ஃப்ளைட் நம்பரு ஒன்றும் இல்லைங்க. உங்கள் ஃப்ளைட் நம்பரு, உங்கள் பேர், பாஸ்போர்ட் நம்பரு, எங்கே போய் தங்க போகிறீங்க, உங்கள் ஃபோன் நம்பர், அதை பற்றி தான் கேட்டிருப்பாங்க. இதை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போயிடலாம். எப்பொழுதும் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கையில் ஒரு பேனா வச்சுக்கோங்க. பேனா இல்லைன்னா சம்பவம் ஆயிரும், யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இமிக்ரேஷன் முடிஞ்சுங்க. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இது முடிஞ்சு. 2 ஃபார்ம் மட்டும் எழுத சொன்னாங்க. பேனா மட்டும் கையில் வச்சுக்கோங்க. ஏரோ ஃப்ளைட்டில் கொடுக்குறாங்க பேனா, பட் அது நல்லாவே எழுதலை. ஒருத்தோட்ட ஓசியில் வாங்கி அவருக்கும் எழுதி கொடுத்துட்டு நானும் அதை எழுதிட்டு வந்துட்டேன். அதில் எதுவுமே கேட்கல. ஹோட்டல் எந்த ஹோட்டல் பேர் என்ன மட்டும் கேட்டாங்க, வேறு எதுவுமே கேட்கல. 30 நாளைக்கு வந்து வீசா கொடுத்துருக்காங்க. வீசா ஆன் அரைவல், எந்த பணமும் கட்ட தேவையில்ல, ஃப்ரீ தான். இப்போ நம்ம வந்து பேக் எடுத்துகிட்டு வெளில போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பஸ் இல்லை. பஸ் ஸ்டாண்ட் இந்த ஏர்போர்ட்டில் நம்ம போகணுன்னா வந்து டாக்ஸியில் தான் போகணுமா. என்னோடய ஹோட்டல் இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறது 1200 ரூபா நம்ம ஊர் காசு சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்க ஃபஸ்ட்டு வெளில போய் ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்கணும். யூரோஸ் வந்து இங்கே அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்க டாலர் கிடையாது, யூரோஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. யூரோஸ் வந்து ஏன்னா நான் ஹோட்டலில் தங்குறப்போ பேக் வந்துச்சு. ஹோட்டலில் தங்குறதுக்கு வந்து காரு கேட்டப்போ 15 யூரோஸ் வரும் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
நான் ஃபார்மில் வந்து ஃப்ளைட்டோட நம்பர் தப்பாக போட்டிருந்தேன், அதை அவங்க கவனிக்கவே இல்லை, அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன். வேறு என்ன பண்ணுறது? எங்கடா ஃப்ளைட்டு? ஏய் bag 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 bag. Okay, bag எடுத்தாச்சு, நம்ம வெளியில் போகலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக 30வது நாட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டோம். வேறு லெவலில் இருக்க போகிற நாடு. 7 நாளைக்கு வேறு லெவல் ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். 7 நாள் கழித்து நம்ம மடகாஸ்கர் போகிறோம். மொரிஷியஸில், மடகாஸ்கரில், ரீயூனியனில், சீஷலில் யாரும் இருந்தீங்கன்னா மெயில் பண்ணுங்கள். சிம் கார்டு கடை இங்கே இருக்குது. ஏஎம் டெல்லு, டெல்காம் ஷாப்பு. எந்த சிம் நம்ம நல்லா இருக்குன்னு தெரில, வெளில போய் வாங்கிக்கலாம். நம்மால் வந்துட்டாரா? Natarajan. Hi, how are you?
Oh, you fine?
Good. <laughs> Yeah, let's go. So நம்மளை பிக் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க, நம்ம அப்படியே போகலாம். How are you doing, man?
First time Mauritius?
Huh, sorry?
First time Mauritius?
Mauritius, your first time here?
Oh, you're from where?
Huh?
Delhi, Mumbai?
No, from Tamil Nadu.
Tamil Nadu.
Yeah.
Nice.
Have you been to India?
I know.
No, okay. How long you living? You?
You need help?
Ah, no, you needn't. So you born here?
Yeah, I'm born here.
Oh, great. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெளில மழை பெஞ்சிருக்கு. ஷிஃப்ட்டு கார்லாம் இருக்குது பாருங்க இங்கே. ஷிஃப்ட்டு, ரெனால்ட்டு எல்லாம் இருக்குது. Nissan.
You're from where? Tamil Nadu.
Ah, from Thanjavur.
Oh, Punjab.
Thanjavur, Thanjavur. It's near to Chennai. You know Chennai?
Yeah, Chennai.
Okay. I also need to get SIM card. I can get in city?
Yeah.
Okay.
It's cheaper than the airport.
Yeah, I think so. <laughs> That's why. Oh, LIC also here.
Eh?
LIC.
I like, yeah, insurance from India.
Yeah. Yeah, we have in India. Okay. Thank you. Nice here also left side driving.
Oh, SBM bank is from here.
Yeah.
Oh, we have in India. SBM bank இருக்குங்க இங்கே.
Yeah, also India.
Is from Mauritius, but we have also in India.
Yeah.
இதான் வந்து வெளிநாட்டு டிரான்சாக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவோம். பேர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது படிக்கிறதுக்கு. எஸ்எஸ்ஆர்னு சொல்கிறாங்க இங்கே லோக்கலில். பார்க்கறதுக்கு அப்படியே இந்தியா மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பிரிட்டிஷ் வந்து ஆண்ட ஒரு பகுதிங்க அது. நீட்டாக வச்சுருக்காங்க, சூப்பராக வச்சுருக்காங்க.
But why we say SSR? Because it's difficult to pronounce.
Yes, very very difficult to pronounce, you know.
Yeah.
செம்ம பச்சை பச்சைன்னு இருக்கு ஏரியா. நல்ல நேரத்தில் நான் வந்திருக்கேன் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
Temple, Tamil temple of
Yeah, I saw. I will come back <laughs> today. How you pronounce main Baba?
Mayberg, English.
Mayberg, Mayberg, Mayberg.
French we say Maibu.
Maibu, Maibu.
Yeah. Maibu in French.
Oh, Mayberg, Maibu. Okay. இந்த ஏரியாவோட பேர் பார்த்தீங்கன்னா மேபர்க் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துலேயும், மைபு அப்படின்றது ஃப்ரெஞ்ச்லேயும் சொல்கிறாங்க. How you say in local language? Same Maibu, Maibu, Maibu.
Same Maibu in French.
இப்போ நம்ம மைபு தான் வந்திருக்கோம். மைபுல வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், கெஸ்ட் ஹவுஸ்க்கு. ஏர்பிஎன்பியில் புக் பண்ணியிருந்தேன். இதான் இங்கே விலை கம்மியாக இருந்தது. 5000 ரூபா வந்துச்சு 2 நாளைக்கு. Oh, this one.
Oh, the rooms.
Oh, great great.
Just open.
இந்த கார் பார்த்தீங்கன்னா ஜெர்மனிலேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காருங்க. 8 லட்ச ரூபா வந்திருக்குங்க. Putting the car inside. Okay okay. 8 லட்ச ரூபாங்க அந்த காரு. புதுசாக வாங்கினா வந்து 54 லட்சம் வருது. யூஸ்டு வாங்கினால வந்து வெறும் $10,000 வாங்கியிருக்காரு, 8.5 லட்சத்துக்கு. வீடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே ஹோட்டல்லாம் செம்ம விலைங்க, ஹாஸ்டலும் இல்லை நான் பார்த்த வரைக்கும். ஸோ அதான் கெஸ்ட் ஹவுஸில் தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு airbnb.comல புக் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா அது மாதிரி புக் பண்ணிக்கோங்க. இவர் தான் 8 கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்காராம்மா இங்கே. பார்க்கலாம். ஃப்ரெஞ்சு மொழி கற்றுக்கணுங்க சீக்கிரம். மேபர்க், மேபோ.
Be careful, it was raining here. Yes.
Ah, sure.
And also
This. Oh, nice.
room, the balcony here.
Okay. Nice.
You have un YouTuber.
Hello. Bonjour.
You want to have sit here or there?
Yeah, it's okay. I'll sit there.
Okay.
It's fine. இங்கே பாருங்க மாடி அப்படியே நம்ம ஊர் மாதிரி தாங்க இருக்குது. எங்கள் வீட்டு மொட்டை மாடி தான் அப்படி தான் இருக்கும். பட் இந்த மாதிரி மலையெல்லாம் இருக்காது, இந்த மாதிரி குப்பையெல்லாம் கிடக்கும். ஸோ இங்கே வந்து காலை உணவு வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்களாமா. பட் நான் கேட்டேன்னு சொல்லி கொடுத்தாங்க. பேன் கேக்கு, அப்புறம் ஆம்லெட்டு, தென் பிரெட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு டீ, சாய். ஆக்சுவலாக இங்கே வர பொருட்கள் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வந்து இந்தியாவிலேருந்து, சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து, சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்களாம். எல்லாமே இங்கே இம்போர்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும் செலவுகள் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. வெளில போய் பார்த்தா தான் தெரியும் எப்படின்னு சொல்லி. ஏன்னா யூரோஸ்னால் அதிகமாக தான் இருக்கும். பட் இங்கே லோக்கல் மணி வந்து ருப்பியாக தான் சொல்கிறாங்க. So what is this? Juice. ஜூஸா? Okay, thank you. இந்த ஊர் காசை வந்து மொரிஷியன் ருப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ருப்பீஸ் தான் வரும், நம்ம ஊர் ரூபா தான் வருது. நம்ம ஊர் ஒரு ரூபா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் காசுக்கு 50 பைசா. ஆமாங்க, அரை பைசா தான். பைசாலே வந்து செலவு இதை ஐ மீன் என்ன தான் பைசாவாக இருந்தாலுமே வந்து செலவு கண்ணாப்புறான் இருக்குன்னு சொல்கிறாங்க. காலையில் கசாகிஸ்தானில் ஏறின ஃப்ளைட்டு இப்போ தான் இறங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துக்கு மேலே ஃப்ளைட்லேயே சுற்றிட்டு இருந்திருக்கேன். ஐ மீன் ட்ராவலிங்கில். நேற்று காலையில் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது. மணி இப்போ 8:40 ஆகுது.